Lyca production Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் திரையரங்குகளில்.
அமெரிக்காவில் வரலாறு காணாத பனிப்புயலால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். பனிப்புயலால் அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு என்ன என்பதை வரைகலையில் விவரிக்க இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் கார்கே. Over to you, Kharge.
அமெரிக்காவில் வரலாறு காணாத பனிப்புயல். நமக்கு ஒரு புயல் ஏற்பட்டால் எப்படி மழையாக பொழிகிறதோ அதே போல அந்த புயலோடு சேர்ந்து அங்கே பனியும் பெய்ய போகிறது. கொஞ்சம் வித்தியாசமான நிலை தான். எப்படி அப்படின்னா, இப்போது நீங்கள் பார்த்து வருவது அமெரிக்காவுடைய மேப். அதற்கு பக்கத்தில் இப்போ நம்ம பார்க்குறோம், இங்கே ஒரு லோ ப்ரெஷர் இருக்கிறது. நமக்கு இந்த லோ ப்ரெஷர் உருவானா மழை வரும், மழையோடு காற்றும் வரும், சில இடங்களில் தண்ணீர் நிற்கும். ஆனால் அப்படி வரக்கூடிய அந்த மேகத்தில் நமக்கு மழை இருக்கும். ஆனால் அந்த மேகத்திலேயே குளிர்ந்த காற்று உள்ள வந்தது அப்படின்னா அந்த நீர்த்திவளைகள் பனிக்கட்டியாக மாறிவிடும். அப்படிதான் இங்கே பனி புயல் உருவாகிறது. அதாவது ஹில் ஸ்டேஷனில் பெய்யக்கூடிய பனி வேற, இங்கே பனி புயல் அப்படின்றது வேற. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பனியாக கொட்டினா அது வேற, இது ஒரு புயல் மாதிரி கொட்டிட்டு அப்படியே கடந்து போயிடும். சாதாரண நம்முடைய புயல் தான் பனியாக மாறி பனிப்புயலாக அங்கே கொட்டி கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் பார்ப்பது இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டன், நியூயார்க் உள்ளிட்ட பகுதிகளில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்ப்பது சேட்டலைட்டுடைய படம். இதுல இப்போது கடற்பரப்புல, கிழக்கு கடற்பரப்புல இந்த தாழ்வு பகுதியானது மையமிட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதனால ஏற்பட்ட பாதிப்பு என்னன்றதை களத்திலிருந்து வரக்கூடிய காட்சிகளா முதல்ல பார்க்கலாம்.
This is kind of cool. Kind of scary, but cool.
அங்கே எப்படி மழை மாதிரி பனி பெய்கிறது அப்படின்றத பார்த்தீங்களா? இப்போது நாம் பார்ப்பது இன்னொரு மேப். இது என்ன அப்படின்னா இங்கே இருப்பதெல்லாம் மழை போன்ற லேசான சாரல் இருக்கக்கூடிய பகுதிகள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு புள்ளி மூணு மில்லிமீட்டர் அளவுக்கான மழை இப்போது அங்கு பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்படியே மேலே பாருங்க, மேலே இந்த வெள்ளை நிறத்தில் இருப்பது எல்லாமே பனி. ஸோ இப்போது அங்கு சராசரியாக ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கான பனி கொட்டி கொண்டிருக்கிறது. அதாவது மழை மாதிரி பனி கொட்டி கொண்டிருக்கிறது. எங்கெங்க அப்படின்னா இப்போதான் அது தலைநகரத்தை கடந்திருக்கிறது. வாஷிங்டனை கடந்து நியூயார்க்கை கடந்து அப்படியே சென்று கொண்டிருக்கிறது என்று நம்ம பார்க்குறோம். பாஸ்டன், அகஸ்டா உள்ளிட்ட நகரங்களை கடந்து அது சென்று கொண்டிருக்கிறது. மியாமி பகுதியில் இப்போ தீவிரமான பனிப்பொழிவு இருக்கிறத பார்க்கிறோம். இதனால டொராண்டோ பகுதியிலையும் பனிப்பொழிவு இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அங்கே ஒரு லண்டன் இருக்கிறது, அந்த பகுதியிலையும் பனியை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் அவ் அவ்வாறே இது செல்ல இருக்கிறது. மியாமியில் பார்த்தீங்க அப்படின்னா தீவிரமான பனி சூழல் காணப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இது எங்கிருந்து கடந்து வந்தது அப்படின்னா இந்த பனியை பொறுத்தவரையில் இது இங்கே. ஸோ இங்கே லோவிலிருந்து இப்படியே, அதாவது தெற்கிலிருந்து மேற்கு பகுதி, அதாவது தென்மேற்கிலிருந்து அப்படியே கிழக்கு பகுதியை நோக்கி வந்து இப்போது இந்த பகுதியிலெல்லாம் பனியை எது கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது. சரிங்க, இந்த பனியால் அங்கே என்ன பாதிப்பு அப்படின்னா வெளியில போனால் ஒன்றும் இல்லை, நீங்கள் மரணம் அடைஞ்சிருவீங்க அப்படின்ற அளவுக்கு எச்சரிக்கையை கொடுத்துட்டாங்க. உள்ளுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களை கதகதப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் தண்ணியை திருப்பி விட்டுருங்க. அதாவது தண்ணி அந்த பைப்பில் வந்துட்டே இருக்கணும். க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா தண்ணி அந்த பைப்பில் இறுகிரும், உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் செலவு வச்சிரும் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஜென்ரேட்டர்கள் இதெல்லாமே தயார் நிலையில் பயன்பாட்டில் இருக்கிறது. திங்கட்கிழமையில இருந்து அவங்க வந்து இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப முயற்சிக்கிறாங்க. இன்னும் அந்த பனிப்புயல் முழுமையாக விலகவில்லை, இயல்பு நிலைக்கு திரும்ப முயற்சிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பத்து லட்சம் இடத்துல மட்டும் மின்சாரம் போயிருக்கு. ஒரு பத்து லட்சம் இடங்கள்ல மின் தடை ஏற்பட்டிருக்கு. அங்க இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதா தகவல் பதிவாகி இருக்கு. ரோட்ல வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகும், காப்பாற்ற முடியாது அப்படின்றதையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போது அமெரிக்காவில் எப்படி அந்த பனியை எடுத்திருக்காங்க தெரியுமா? அந்த பனியை தள்ளிட்டு போகக்கூடிய மிஷின் மூலமா ஒருபுறம் பனி உருகாத இடங்கள் என்ன பண்றாங்கன்னா உப்பை டன் கணக்கில் வாங்கி அந்த மேல உப்பை தூவி பனியை உருக வைக்கக்கூடிய அந்த வேலையும் தொடங்கி இருக்கிறது. இப்போதான் இந்த கிழக்கு பகுதியை தாண்டிய மற்ற பகுதி மக்கள் வெளியிலே வந்திருக்காங்க. கிழக்கு பகுதி மக்கள் இனிமே தான் வருவாங்க. சரி, இப்படி இந்த பனிப்புயல் போயிட்டா நிலைமை சாதாரணமாயிருமா அப்படின்னு நீங்க கேட்டா அங்கே இன்னும் ஒரு அபாயம் இருக்கிறது. கடும் குளிர் அங்கே இருக்கக்கூடிய அபாயம். குளிர் எவ்வளோங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். குளிரை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த இது இந்த பகுதி தான் அப்படியே இந்த பனிப்புயல் கடந்து சென்ற பகுதி. இங்கே அந்த லோ இருக்கு. இங்கே சென்றாலும் இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெப்பமாக இருக்கும். அப்படியே மெல்ல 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 நம்ம அமெரிக்காக்குள்ளே என்ட்ரி கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே மைனஸாக மாறிவிடுகிறது. எதனால் அப்படின்னா இந்த பனி புயலால் மைனஸில் இது சென்று விட்டது. பாருங்க, இந்த லோவால மைனஸில் சென்று விட்டது. இப்போ நியூயார்க் பகுதியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் எட்டு டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. வாஷிங்டனில் மைனஸ் அஞ்சு டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. நீங்கள் வெளியிலேயே வரணும் அப்படின்னா அதற்கான பிரத்யேக ஆடையை போட்டுட்டு தான் வர முடியும். அதனுடைய மற்ற பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக அதனுடைய வடக்கு பகுதிகள், அமெரிக்காவுடைய வடக்கு பகுதிகள் ரொம்ப மோசமான சூழலில் இருக்குது. மைனஸ் இருபத்தி எட்டு, மைனஸ் முப்பது அப்படின்ற அளவில் இருக்கிறது. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய யாக்குஸ் நகரத்தில் தான் அறுபது மைனஸ் வரைக்கும் போகும். இப்போது அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் மாதிரி இதுவும் இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. சில இடங்களில் முப்பதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ரோட்டில் எவ்வளோ பனி வந்திருக்கு அப்படின்னா முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு வெர்ஜீனியா மா மாகாணத்தில் பனி பதிவாகி இருக்கு அப்படின்றாங்க. முப்பது சென்டிமீட்டர் அப்படின்னா நமக்கு நம்ம ஊரில் யோசிச்சு பாருங்க, முப்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால் எப்படி இருக்கும்? மழை பெய்தால் அந்த தண்ணி இன்னொரு இடத்துக்கு போய் அங்கே வெள்ளக்காடாயிரும். இது பனியா இருக்கிறதால அதே இடத்துல குவிந்து கிடக்கிறது. வீடுகளுக்கு வெளியிலெல்லாம் அவங்க சுரங்க மாதிரி தோண்டிட்டு வெளியில வர வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அரசு அரசு எந்திரத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறது, துரிதப்படுத்தி இருக்கிறது. இன்னும் சில நாட்கள்ல இயல்பு நிலை திரும்பும் அப்படின்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் திரையரங்குகளில்.